ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். இன்று மார்கழி மூன்றாவது நாள் sakthi Thiruppavai பாடல். பாரெல்லாம் மாந்தரினம் படர்ந்தே கிளைத்திடவும், பண்பான நல்லறங்கள் பாரில் செழித்திடவும், சீரெல்லாம் பொதிந்த ஒரு தாய்மை விளங்கிடவும், சீரார்ந்த தாய்மையினில் தெய்வத்தை காட்டிடவும், ஏறார்ந்த கண்ணி எழில்மருவத்தூர்கண்ணி எழிலான மங்கையராய் நம்மை படைத்தாள்கான். பாரெல்லாம் படைக்க நம்மை பராசக்தி தான் படைத்த பேரருளின் திறம்பாடி உய்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் மகளிரையெல்லாம் அன்னை ஆதிபராசக்தி எதற்காக படைத்தாள் என்றால், மேல்மருவத்தூரிலே தாயாக விளங்குகின்ற நாமெல்லாம் அன்போடு அம்மா அம்மா என்று அழைக்கின்ற அடுத்த அடிகளார் அவர்களை தாயாகவும் ஆதிபராசக்தி தெய்வமாகவும் காட்டுவதற்காக மேல்மருவத்தூரிலே ஆதிபராசக்தி அவதரித்திருக்கிறாள் என்பதை உணர்த்தும் பாடல். பாரெல்லாம் மாந்தரினம் படர்ந்தே கிளைத்திடமும், இந்த உலகமெல்லாம் மக்களினம் மனித இனம் படர்ந்து கிளைந்திட பெருக வேண்டும். மக்கள் தொகை ஒன்று இரண்டாகணும், இரண்டு நான்கு ஆகணும், நான்கு எட்டாகணும். பல நாடுகளை பார்த்தா மக்கள் தொகை பெருக்கம் குறைந்து வருகிறது. அப்போ மக்கள் தொகை பெருக்கம், மக்கள் இருந்தால் தான் இந்த உலகம் இருக்கும். எனவே இந்த உலக மக்கள் நன்கு பெருக வேண்டும், படர்ந்து கிளைத்திட வேண்டும். பண்பா அது அது அதனுடனே பண்பான நல்லறங்கள் பாரில் செழித்திடவும். பண்பான நல்லறங்கள் பாருங்க, இன்றைக்கு உலகம் என்பது மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழ்நிலையே இல்லாமல் இருக்கிறது. வெள்ளம், புயல், போர், நாடுகளுக்கிடையே கடும் போட்டி, ஜாதி சமய இன மொழி வேறுபாடுகள், இப்படி பல்வேறு சழக்குகளால் இந்த உலகத்திலே நல்லறங்கள் மறக்கடிக்கப்பட்டு வருகின்றன. அதை மாற்றி அது அந்த நல்லறங்கள் உலகமெல்லாம் அன்னதானம் வாங்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுக்க வேண்டும். ஆங்காங்கே கிராமந்தோறும் கூட்டு வழிபாடுகள் நடைபெற வேண்டும். சக்தி மாலை அணியும் பொழுது இந்த உலகத்தையே இறைவசமாக்குவேன் என்று சொன்ன அம்மா சொன்னது போல இந்த இறைவசமாக்க அது ஒரு நல்லறமாகும்.
விழாக்கள், ஆடிப்பூர பெருவிழா, தொண்டு வேள்வி போன்ற நல்ல அறங்கள், மக்கள் மகிழ்ச்சியோடு சகோதரத்துவத்தோடு வாழ்க வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நல்ல அறங்கள். அதெல்லாம் நல்ல அறங்கள் இருந்தால் தான் மக்கள் மகிழ்ச்சியாக எந்த கஷ்டம் இல்லாத வாழ முடியும். அப்படி வாழ்வதற்காக செழிப்பதற்காக சீரார் சீரெல்லாம் பொதிந்த ஒரு தாய்மை விளங்கிடவும், சீரெல்லாம் அனைத்து குணநலன்களையும் பண்பு நலன்களையும் உயர் குணங்களையும் பெற்ற அடுத்த அடிகளார் அவர்கள் தாய் ஸ்தானத்தில் இருந்து நாமெல்லாம் அன்போடு அம்மா அம்மா என்று அழைக்கின்ற அம்மா அவர்கள் தான் சீரார்ந்த தாய்மையினில் தெய்வத்தை காட்டிடும். அப்படிப்பட்ட சீரார்ந்த தாய், சீரெல்லாம் பொதிந்த ஒரு தாய் அடுத்த அடிகளார் அவர்கள். அந்த தாய் தான் பரம்பொருளாகிய ஆதிபராசக்தி. அதை உணருங்கள் என்று இந்த உலகத்து பாவைகளுக்கெல்லாம் சொல்லுவதற்காக ஏறார்ந்த கண்ணி, எழில் மருவத்தூர் கண்ணி, அழகு மிகுந்த மகிமை நிறைந்த அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி இந்த உலகத்து மகளிரையெல்லாம் படைத்திருக்கிறாள். வாருங்கள் மேல்மருவத்தூருக்கு. மேல்மருவத்தூரிலே நமக்கெல்லாம் அன்னையாக விளங்குகின்ற திரு அடிகளார் அவர்கள்தான் ஆதிபராசக்தி என்பதை உணர்த்துவதற்காக அங்கே அவதரித்திருக்கிறாள். வாருங்கள் என்று அழைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகத்தை படைத்து நம்மையும் படைத்த இந்த பாவையர்களையும் மகளிரையும் படைத்த திறம் பாருங்க. இன்னைக்கு அம்மா வந்து மகளிருக்கு ஏற்றம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். எதற்காக? அவர்களெல்லாம் நன்னெறியில் சென்றால், அவர்கள் ஆன்மீக நெறியில் செலுத்து தன்னை ஈடுபடுத்தி கொண்டாள், அவர்கள் அமைதியாக மகிழ்ச்சியாக எந்த நாடுகளில் வாழ்கிறார்களோ அந்த நாடு செழிக்கும்னு அம்மா சொல்லியிருக்கு. பெண்களுக்கு எந்த நாடு உயர்வு கொடுக்கிறதோ அந்த நாடு செழிக்கும்னு அம்மா சொல்லியிருக்கு. எனவே இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட எழிலான மங்கையரை அனைத்து பண்பு நலன்களை பெற்ற மகளிரை படைத்தாள் அல்லவா? அப்படி படைத்த அந்த ஆதிபராசக்தியின் பேரருளின் திறத்தை, ஆற்றலை, அருளை பாடி உய்ந்தேலோர் பாடி நாம் உய்வோம், பாடி நாம் வேண்டியன பெறுவோம் என்று சொல்லுகின்றார்.
இந்த எழிலான மங்கையராய் அப்படின்னு சொல்ல சொல்ல இன்றைக்கு அம்மா சொல்லியிருக்கு, மகளிரெல்லாம் இந்த உலகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்களோ அவளுக்கு அவர்களுக்கெல்லாம் மேல்மருவத்தூரிலே ஆதிபராசக்தியாகிய நான் அடுத்த அடிகளார் உருவிலே தோன்றி அவர்கள் வாழ்வும் வளமும் பெற, அவர்கள் வாழ்க்கையிலே புதிய சிந்தனையை பெற, வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களை பற்றி எதிர்காலம் செழித்து மகிழ்ச்சியோடு வாழ, நல்வழியில் செல்ல அம்மா நான் இருக்கிறேன் என்று எல்லாருக்கும் சொல்லுங்கள் அம்மா சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட மங்கையர்கள்லாம் அம்மா வணங்குவ எழிலான மங்கையராய் ஆயிடுறாங்க. அப்படிப்பட்ட மங்கையரை படைத்த ஆதிபராசக்தி நமக்கு தாயாக விளங்குகின்ற திரு அடிகளார் அவர்களை அவர்தான் ஆதிபராசக்தி, அதுதான் மூலப்பொருள் என்று உணர்த்த இங்கே வந்திருக்கிறாள். யாருக்கு? எழிலான மங்கையருக்கு. அப்படி உணர்த்தியவளை இந்த உலகத்தையெல்லாம் படைத்து இப்படிப்பட்ட அரிய குணங்களை உடைய மங்கையரையும் படைத்த அந்த ஆதிபராசக்தியுடைய பேரருளை, அவருடைய திறத்தை பாடி நாம் உய்ய வேண்டும். அவருடைய பேரருளை நாம் பெற வேண்டும். ஓம் சக்தி.